அதிமுக தலைமையில் அமைந்த கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணியாக உள்ளதால் திமுகவிற்கு தோல்வி பயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார் பாமக இளைஞரணி தலைவர் அன்புமணி ராமதாஸ். அவருடன் மண்டல செய்தியாளர் ரியாஸ் நடத்திய கலந்துரையாடலை தற்பொழுது பார்க்கலாம்.
சார், இப்போ தேர்தல் நெருங்க இருக்கு. பிரச்சார வியூ- வியூகங்களை எந்த வகையில் அமைக்க போறீங்க இப்போ நீங்க?
எங்களுடைய பிரச்சாரம் வந்து வளர்ச்சி நோக்கி தான். அது மட்டுமல்ல, எங்களுடைய பத்து அம்ச கோரிக்கையை நாங்கள் வைத்திருக்கின்றோம். அதில் காவிரி டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என்று, விவசாயிகள் சார்ந்த பிரச்சனைகள், குறிப்பாக கோதாவரி காவிரி இணைப்பு திட்டம், அது கிட்டத்தட்ட இந்த திட்டம் நிறைவேறினால் நூ ஆயிரத்தி இரநூறு டிஎம்சி நீர் கோதாவரியிலிருந்து நமக்கு தமிழ்நாட்டுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல, நிலுவையில் உள்ள இருபது நீர்ப்பாசன திட்டங்கள் நிலுவையில் இருக்குது, அதற்கும் ஒதுக்கீடு உடனடியாக கொடுக்க வேண்டும். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அறிவித்திருக்கிறார், அது வரவேற்கின்றன. இது போன்ற இன்னும் நிலுவையில் இருக்கின்ற இருபது திட்டங்கள் இருக்கிறது. அது மட்டும் விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் மற்றும் வங்கி கடன், அந்த கூட்டுறவு கடன்லாம் தள்ளுபடி செய்ய வேண்டும் நோக்கம். அரசு அதிகாரிகள், அரசு ஊழியர்களுக்கு இந்த பழைய ஓய்வூதியம் திட்டம் அதை நிச்சயமாக நிறைவேற்ற வேண்டும், அவர் கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும். நீட் தேர்வு தமிழ்நாடு விலக்கு அளிக்க வேண்டும். எழுவரை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும், பேரிடர் எழுவரை. அது பூரண மதுவிலக்கு அமல்படுத்த வேண்டும். மணல் எடுப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும். இப்படி மக்கள் சார்ந்த, தமிழ்நாட்டை சார்ந்த திட்டங்கள் பக்கல் பத்து கோரிக்கைகள் நாங்கள் வைத்திருக்கின்றோம். இதை தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்துவோம், வலியுறுத்தி கொண்டே இருப்போம். அதற்கு முதலமைச்சர் அவர்கள் அவர்கள் வந்து நிச்சயமாக அத்துணையும் நான் பரிசீலனை எடுத்துக்கொண்டு உடனடியாக இடைக்கால, நீண்ட கால இதெல்லாம் நிறைவேற்றுவேன் என்று உறுதி கொடுத்திருக்கின்றார்கள்.
இப்போ பாமக வேட்பாளர்கள் எப்போ அறிவிக்க இருக்காங்க?
முதல்ல வந்து யார் யார் இன்னும் கொஞ்சம் சில கட்சிகள் வந்து கூட்டணிக்கு வரணும், வந்த பிறகு எந்தெந்த கட்சிகளுக்கு எந்தெந்த தொகுதிகள் அறிவிப்பாங்க, அதன் பிறகு எங்களுடைய வேட்பாளரை அறிவிப்போம்.
கூட்டணியில் வேற என்ன கட்சிகள்லாம் புதுசாக வர இருக்காங்க? தேமுதிக தொடர்ந்து ஒரு இழுபறியான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு.
தேமுதிக எங்கள் கூட்டணிக்கு வந்தால் நாங்கள் வரவேற்போம். அது மட்டும் இல்லை, மற்ற கட்சிகளும் வர இருக்கின்றார்கள். நிச்சயமாக யார் வேணும்னாலும் வரலாம், வந்தால் எங்கள் கட்சி கூட்டணிக்கு மேலும் பலத்தை கொடுக்கும்.
இந்த- இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அஹ், திமுக அஹ், அந்த அணிகளை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த இப்ப இந்த வரு- இந்த தேர்தலை எப்படி எதிர்கொள்ள இருக்கீங்க மகா கூட்டணி பொறுத்த வரைக்கும்?
எங்கள் கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணி, மகா கூட்டணி, வெற்றி கூட்டணி. மக்கள் எங்கள் கூட்டணி ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெறுவோம். திமுக பக்கத்தில் தோல்வி பயம் வந்துவிட்டது. அந்த தோல்வி பயத்தால் தான் எங்களை பற்றி அவதூறாக பேசி வருகிறார்கள், தரக்குறைவாக பேசி வருகிறார்கள். அதை பற்றி நாங்கள் கண்டுகொள்ளப் போவது கிடையாது. எங்களோட நோக்கம் மக்களை சார்ந்த தமிழ்நாட்டின் உரிமைகள், இந்த மண்ணின் பிரச்சனைகள், மக்கள் பிரச்சனைகளை எடுத்துரைத்து அதற்கு தீர்வு காண நாங்கள் அணி சேர்ந்திருக்கின்றோம்.